வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி அப்படின்றது அஷ்டம சனி. அஷ்டம சனி தொடக்கம் உங்களுக்கு. அஷ்டம சனி தொடக்கத்தில் குடும்பத்தில் சிறு சிறு சஞ்சலங்கள், தொழில் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் குடைச்சல்கள் இருக்க தான் செய்யும். அது எல்லாத்தையும் தாண்டி வரணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் கடைப்பிடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் தொழில்லையும் பொறுமையை கடைப்பிடிச்சி சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கிறதும் ரொம்ப நல்லதாக இருக்கும். அஷ்டம சனியாக இருந்தாலும் உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு அவர் 3, 5, 7ஆம் இடங்களை பார்வையிடுறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை தருவாங்க. சனியும் சரி குருவும் சரி. ஏன்னா சனி குரு பகவானுடைய வீட்டில் தான் சனி இருக்கார். கெடுதல் அதிகம் செய்ய மாட்டார். இருந்தாலும் நம்ம ஒரு சில விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். தொழில் தொடங்கும் இடத்துலையும் தொழில் செய்யும் இடத்துலையும் புதிய தொழில்கள் தொடங்குறதுல கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செயல்பட்டு தொடங்கணும். அப்புறம் வந்துட்டு யாருக்காவது ஷூரிட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம ரொம்ப யோசித்து செயல்படணும். ஷூரிட்டி கையெழுத்துலாம் இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு போட்டக்கூடாது. அண்டு கடன் வாங்குவது திருப்பி செலுத்துகிற மாதிரி இருக்கணும். நம்ம திருப்பி செலுத்துகிற மாதிரி வந்து கடன் வாங்கினா அதனுடைய விஷயம் வேறு. பட் அஷ்டம சனியில் கடன் வாங்குறதுன்றது அது உங்களுக்கு கடனை பெருக்கி விடுமே தவிர அதை அடைக்கிறதுக்கு உண்டான வழிகளை ரொம்ப கவனமாக செயல்பட்டு நம்ம செய்ய வேண்டிய சுச்சுவேஷனில் கொண்டு வந்து விட்டுடும். அதனால் அஷ்டம சனியில் நிதானமும் பொறுமையும் கடைபிடிச்சு நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக கடன் வாங்காமல் தொழில்லையும் சரி குடும்பத்துலேயும் சரி ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் கடைப்பிடிச்சி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மேன்மையான சனி பெயர்ச்சியாகவே இந்த சனி பெயர்ச்சி அமையும்.